الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய பொதுமக்களே, சில சகோதரர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை அனுப்பி வைத்தார்கள். அந்த அறிக்கையில் உள்ள விடயங்கள் சம்பந்தமாக எனது அவதானங்களை கூறுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க இதை வெளியிடுகிறேன். அந்த வெளியீடு என்பது ஸ்ரீலங்கா ஷரியா கவுன்சில் என்ற ஒரு நிறுவனத்தால் வெளியிடப்பட்டதாகும். இந்த ஷரியா கவுன்சில் என்பது சமூகத்திலே மறைந்து போய்கொண்டிருக்கும் கத்தம், பாத்திஹா, மௌலித், தரீகா இவைகளை ஹயாத்தாக்குவதை, உயிர்ப்பிப்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுகின்றது. இந்த ஷரியா கவுன்சில் வெளியிட்ட அறிக்கை அத்வைதம் சம்பந்தப்பட்டதாகும். அதாவது காத்தாங்குடியிலே அப்துல் ரவுஃப் என்பவரால் வெளியிடப்பட்ட பரப்பப்பட்ட அத்வைத கொள்கைக்கு எதிராக இந்த அறிக்கை அமைந்துள்ளது. இந்த அறிக்கையில் தலைப்பு என்னவென்றால், பிழையான வஹ்தத்துல் வுஜூத் பற்றி அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தின் நிலைப்பாடு என்ற தலைப்பிலே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அத்வைத பிரச்சினை ஏற்பட்டு பல வருடங்களாகியும் இந்த அறிக்கை ஏன் இவர்கள் வெளியிடுகிறார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லாம். அந்த கேள்விக்குரிய பதில் என்னவென்றால், இந்த காத்தாங்குடியிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த அத்வைத பிரச்சாரம் தரிகா கோட்டைகளையும் வந்தடைந்துள்ளது என்பதைத்தான் காட்டுகின்றது. எனவே அதை தடுப்பதற்காக வேண்டியே இவர்கள் இந்த அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். இது பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். ஹத்வா முத்தஅஹிரா, பிந்திய ஒரு எட்டாக இருந்தாலும் அது அவர்கள் வெளியிட்ட அறிக்கைக்கு நன்றி செலுத்தப்பட வேண்டியவர்கள். ஜஸாஹுமுல்லாஹு ஹைரன்.
ஆனால் இந்த அறிக்கையிலே பல விஷயங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இந்த அறிக்கை அத்வைத கொள்கைக்கு எதிராக வெளியிடப்பட்டிருக்கிறது, அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த கொள்கையை நிராகரிப்பதற்கு கையாண்ட முறைகள், இடையிலே கொண்டு வரப்பட்ட அந்த முன்னுரைகள் எல்லாம் விமர்சனத்துக்கு உரியதாகும். அதிலே முதலாவதாக அவர்கள் தலைப்பிடும் பொழுது பிழையான வஹ்தத்துல் உஜூத் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். வஹ்தத்துல் உஜூத் என்றால் அத்வைத கொள்கை. அப்ப அத்வைத கொள்கை என்றாலே அது பிழைதான். ஏன் இவர்கள் அதற்கு தலைப்பிடும் பொழுது பிழையான வஹ்தத்துல் உஜூத், பிழையான அத்வைதம் என்று ஏன் தலைப்பிட வேண்டும் என்ற ஒரு கேள்வி வருகிறது. சிலர் நினைக்கலாம் அது அத்வைதம் பிழை என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக வேண்டி அவர்கள் பிழையான என்று போட்டிருக்கிறார்கள் என்று சிலர் கூறலாம். ஆனால் அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டவர்களுடைய வாட்ஸ்அப் கலந்துரையாடல்களை பார்க்கும் பொழுது அவர்கள் அத்வைதத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். அதாவது இகழப்பட்ட அத்வைதம், புகழப்பட்ட அத்வைதம் என்று இரண்டாக பிரிக்கிறார்கள். இவர்கள் இந்த பிழையான வஹ்தத்துல் வுஜூதை நாங்கள் எதிர்ப்பதாக இந்த அறிக்கையிலே சொல்கிறார்கள். ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட அத்வைதம் என்பதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். இல்லை, அல்லாஹ் தான் படைத்திருக்கிறான், அல்லாஹ் மட்டும்தான் படைத்திருக்கிறான், அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது புகழப்பட்ட அத்வைதம் என்று சொல்கிறார்கள். இது அத்வைதம் அல்ல. எல்லாத்தையும் படைத்தவன் என்று என்பது, எல்லாம் அல்லாவினால் படைக்கப்பட்டது என்பது, அல்லாஹ் மட்டும்தான் படைத்தவன் என்பதுங்கிறது முஸ்லிம்களுடைய கொள்கையாகும். ஏன் ஏனைய மதத்தவர்களும் கடவுள் பல கடவுளை வணங்கினாலும் ஒரு கடவுள் தான் படைத்தார் என்று சொல்கிறார்கள் யூத கிறிஸ்தவத்தை மதத்தை சேர்ந்தவர்கள். அப்ப எனவே இப்படியாக பிரிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இவர்கள் பல இடங்களிலே இப்படி பிரித்து பேசுவதை காண்கிறோம். இப்படி பிரிப்பது தவறாகும். ஏனென்றால் அத்வைதம்ங்கிறது என்ன, அது ஒரு தவறான கொள்கைதான். ஆனால் ஒரு கேள்வி எழுகிறது, இவர்கள் இப்படி பிரிப்பதற்கு காரணம் என்ன? என்ன காரணத்தினால் இவர்கள் பிரிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த கேள்விக்குரிய விடை என்னவென்றால், மதரசாக்களிலே அகீதாவுக்கு படிப்பிக்கப்படக்கூடிய ஒரு கிதாபு தான் துஹ்ஃபத்துல் முரீத் அலா ஜௌஹரத்து தௌஹீத் என்ற ஒரு கிதாப். இது மதரசாக்களிலே கற்பிக்கப்படுகிறது. இந்த கிதாபிலே அல்லாவுக்கு வாஜிபாக கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு தன்மைகள் பற்றி பேசும் பொழுது அதிலே அவர்கள் முதலாவதாக அல் உஜூத், தோற்றம் என்ற சொல்லை பாவிப்பார்கள். அந்த உஜூத் என்ற சொல்லை இந்த கிதாபிலே துஹ்ஃபத்துல் முரீதிலே விளங்கப்படுத்துகிறார். அல் உஜூத் என்றால் என்ன என்கிறதை அவர் அந்த நூலாசிரியர் என்ன செய்கிறார், அல்லாஹ்வுடைய தோற்றம் என்பது தானாக ஏற்பட்டது, இன்னொன்று காரணத்தினால் ஏற்பட்டதல்ல என்ற போன்ற விஷயங்களை அவர் சொல்லிக் கொண்டு போகிறார். சொல்லிட்டு போய் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது வஹ்தத்து ஷுஹூத் என்ற விஷயத்தை சொல்கிறார். வஹ்தத்து ஷுஹூத் என்று சொன்னால் எல்லாம் அல்லாஹ் படைத்தவன், படைப்பினங்களிலே அல்லாஹ்வை காணுதல். அப்படி என்றால் படைப்பினங்கள் இதை அல்லாஹ் படைத்தவன், இது அல்லாஹ் எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறான், இது படைத்தவனை காட்டுகிறது என்பது வஹ்தத்து ஷுஹூதுக்கு சொல்லப்படக்கூடிய விடயமாகும். அவர் அதை பற்றி இந்த உஜூத் என்ற சொல்லுக்கு கீழே பாவிக்கிறார். ஆனால் அவர் இந்த வஹ்தத்து ஷுஹூத் என்று என்ற சொல்லுக்கு பதிலாக அதே கருத்திலே வஹ்தத்துல் உஜூத் என்ற சொல்லை பாவித்திருக்கிறார். வஹ்தத்து ஷுஹூத் என்ற சொல்லை பாவிப்பதற்கு பதிலாக எல்லா படைப்பினங்களிலும் அல்லாஹ் தான் படைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் அறிய முடியும் என்கிற அந்த வஹ்தத்து ஷுஹூத் என்பதை என்ற சொல்லை பாவிப்பதற்கு பதிலாக எல்லாம் அவன்தான் என்று சொல்லக்கூடிய வஹ்தத்துல் உஜூத் என்ற சொல்லை பாவிக்கிறார். அதுக்கு என்ன ஆதாரம் என்றால் அந்த பேச்சுடைய முன்பின்னை பார்க்கும் பொழுது அவர் அதைத்தான் கூறுகிறார் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். உதாரணம் அவர் சொல்கிறார், வபஅதுஹும் லா யுஷாஹிது லிகைரிஹி உஜூதன். சிலர்கள், அதாவது சூஃபிவாதிகள், என்ன அல்லாஹ்வை அல்லாதவர்களுக்கு ஒரு தோற்றத்தை காண மாட்டார்கள், நிதர்சனமாக காண மாட்டார்கள். வஹாதா யுசம்மா இந்தஹும் வஹ்தத்துல் உஜூத். இது அவர்களிடத்திலே வஹ்தத்துல் உஜூத் என்று சொல்லப்படும். இது வஹ்தத்துல் உஜூத் அல்ல. லா யுஷாஹிது லிகைரிஹி உஜூதன், அல்லாஹ் அல்லாததுக்குரிய தோற்றத்தை காண மாட்டார்கள் என்றால் இங்கே முஷாஹதாவை பற்றி பேசுகிறார்கள். இதுகளெல்லாம் தானாக வந்தவைகள் அல்ல, இது ஒன்றால் உருவாக்கப்பட்டு வருகிறது என்ற விஷயத்தை பற்றி இவர் சொல்கிறார். வகத் கரிக ஃபீஹி மன் கரிக், அல்லாஹ்விலே மூழ்கினவர்கள் மூழ்கிவிட்டார்கள். அப்ப ஹத்தா வகா மின் பஅதில் அவுலியா மா யூஹிமுல் இத்திஹாத வல் ஹுலூல். ஹுலூல் இத்திஹாத் என்பது அல்லாஹ் படைப்பினங்களில் கலந்துள்ளான் என்று சொல்வது, வல் ஹுலூல் என்கிறது அல்லாஹ் படைப்பினங்களிலே இறங்கி உள்ளான். இந்த ரெண்டையும் கருத்தையும் கொடுக்கக்கூடிய சில வாசகங்கள் அவுலியாக்களிடத்திலே வந்து ஏற்பட்டிருக்கிறது. எது போலென்றால் கவுலில் ஹல்லாஜ் அனல்லா, அல்லாஹ் நான் தான் அல்லாஹ் என்று சொன்னார் ஹல்லாஜ். ஒக்க கவுலி பாதிஹிம், சில அபு யசீதுல் பிஸ்தாமி அவர் சொன்னார் மாஃபில் ஜுப்பத்தி இல்லல்லாஹ், அல்லாவில தான் அல்லாஹ் ஜுப்பா, இந்த ஜுப்பாவிலே அல்லாவை தவிர யாரும் இல்லை. வஹாதல் லஃப்து லா யஜூசு ஷர்அன் லிஈஹாமிஹி, அது ஒரு சந்தேகத்தை அந்த மேற்கொண்ட இத்திஹாது வல் ஹுலூல் என்ற சொல்லை அது அந்த கருத்தை கொடுப்பதனால் அது அந்த சொல்லு கூடாது. லாக்கின்னல் கௌம தாரத்தன் தக்லிபுஹுமுல் அஹ்வால், அவர்கள் அல்லாவிலேயே ஒரு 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 தங்களிலே ஒரு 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 மிகைத்த உணர்வு ஏற்படும் பொழுது இது மாதிரி ஃபயு அவ்வலு மா யகவு மின்ஹு பிமா யுனாசிபுஹு, எனவே என்ன செய்ய அதுக்கு பொருத்தமான முறையிலே அவர்களுடைய பேச்சுக்கு வலிந்துரை கொடுக்க வேண்டும். பிறகு சில ஒமிம்மன் அஃப்தா பி கத்லில் ஹல்லாஜ், ஹுசைன் இப்னு மன்சூர் அல் ஹல்லாஜை கொல்ல வேண்டும் என்று ஃபத்வா சொன்னவர்களே ஹீன காலல் மகாலத்து சாபிகா, மேலே சொன்ன அனல்லா என்று சொன்ன பொழுது அல் ஜுனைதுல் பக்தாதி என்கிற ஒரு பிரசித்த சூஃபியும் ஒருவர், கமாஃபி ஷர்ஹில் குப்ரா, சனூசி அவர்கள் எழுதிய அந்த அகீதத்துல் குப்ரா என்ற ஷரஹிலே இருப்பது போன்று. பிறகு அவர் சொல்கிறார் ஒமினல் லஃப்லில் மூஹிமி, அந்த ஹுலூல் இத்திஹாதை ஏற்படுத்தக்கூடிய அந்த சொற்களில் உள்ளதுதான் மாஷா அலா அல்சினத்தில் அவாம், பொதுமக்கள் சொல்வது மின் கௌலிஹிம் மௌஜூதுன் ஃபி குல்லில் உஜூத், எங்கும் அல்லாஹ் நிறைந்தவன் என்று சொல்வது. ஃபஃபீஹி இஷாரத்துன் இலா வஹதத்துல் உஜூத், இதிலே வஹதத்து உஜூதை சுட்டி காட்டப்படுகிறது. அப்ப இந்த மௌஜூதும் ஃபி குல்லில் உஜூத் என்றால் எல்லா அல்லாஹ் அல்லாஹ் காட்சி அளிக்கிறான், அல்லாவது அல்லாஹ் இவைகளை படைத்தவன் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறது என்பது இருக்கிறது. லாக்கின்னஹு மும்தனிஉன் லிஈஹாமிஹி அல் ஹுலூல, அதில் ஹுலூல் என்பதை அது ஒரு கருத்தை கொடுப்பதனால அது கூடாது என்று சொல்கிறார். அப்ப இந்த இடத்துல இப்ராஹிம் மாஜூரி அவர்கள் இந்த வஹதத்து ஷுஹூத் என்ற சொல்லை பாவிப்பதற்கு பதிலாக வஹதத்துல் உஜூத் என்ற சொல்லை பாவித்திருக்கிறார். இதை இவர்கள் வஹதத்துல் உஜூத் என்ற கருத்தை கொடுத்ததினாலே இவர்களுக்கு ஒரு இந்த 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 கிதாபிலே உள்ள அந்த வாசகங்கள் அவர்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விட்டது, எப்படி விளங்குவது? அப்ப எனவே இவர்கள் முடிவுக்கு வந்தார்கள், வஹதத்துல் உஜூதுங்கிறது ரெண்டு, புகழப்பட்டது இகழப்பட்டது என்ற ஒரு புதிய விளக்கத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது தவறான விளக்கமாகும். அது அந்த ஆசிரியர் அவர்கள் வஹதத்துல் உஜூத் என்ற சொல்லுக்கு பதிலாக வஹதத்துல் உஜூத் வஹதத்து ஷுஹூத் என்ற சொல்லை அவர்கள் பாவித்திருக்கிறார்கள். இது முதலாவது அவதானமாகும்.